Hi viewers, welcome to Chinnakka Samayal. முந்திரி, நறுக்கின இஞ்சி, துருவன தேங்காய், கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ அதில் வந்து என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்லா வெங்காயத்தை வணக்கிடுவோம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வர்ற மாதிரி நல்லா வதக்கிடலாம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். பிறகு முந்திரி பருப்பு ஒரு 10 பீஸ் போதுமானது. அந்த முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா எண்ணெயிலேயே வந்து நல்லா வணக்கிடுவோம். நல்லா அது வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி இதையும் போட்டு இஞ்சியோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். கூடவே கொஞ்சம் ஜீரகம், அது கூடவே கொஞ்சம் பெருஞ்சீரகம் சொல்லக்கூடிய சோம்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வறுக்கலாம். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் கொஞ்சம், இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவோம். பச்சை மிளகாய் வந்து ரொம்ப வந்து வதக்கினோம்னாக்கா அந்த காட்டுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எண்ணெயில் நல்லா வதக்கினாலே போதுமானது. பச்சை வாசம் போனால் போதும். அடுத்து துருவன தேங்காய், துருவன தேங்காவை நல்லா போட்டு வதக்கிடுவோம். தேங்காவோட அந்த பச்சை வாசம் எல்லாம் போகட்டும். இப்போ இதுக்கு இந்த மசாலா கலவைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்புத்தூள் பயன்படுத்தி இந்த மசாலாவை நல்லா கலரி விட்டுருவோம். மொத்த மசாலாவின் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இதை அப்படியே எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு ஆற விட்ட பிறகு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுருங்க. போட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா எந்த கொத்தமல்லி இலைகள் வந்து பச்சை அதிகமாக பயன்படுத்த போகிறோம். இதை வச்சு தான் நம்ம வந்து அந்த கிரேவியே பண்ண போகிறோம். அருமையான ஒரு மல்லி கிரேவி தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். கொத்தமல்லி கிரேவி பச்சை கலரில். ஸோ இப்போ அரைச்சி எடுத்த விழுதை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு இப்போது அந்த விழுதோடு சேர்த்து விழுதை வந்து இப்போ நம்ம கிரேவியாக செய்ய போகிறோம். அதுக்கு வேறு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வந்து அதாவது வதக்கலாம். முடிஞ்சால் கொஞ்சம் லேசாக வந்து வறுத்துக்கலாம். வறுத்த பின்னாடி அரைச்சி எடுத்த அந்த கிரேவி மசாலா கலவை இல்லையா, அதை அப்படியே கொட்டி நல்லா வந்து வதக்கிடுவோம். ஏற்கனவே வதங்கினதாகவே இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு தான் நம்ம மசாலாவை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறம் அந்த ஜாரை அலம்பி ஊற்றின தண்ணி பயன்படுத்திக்குவோம். ஸோ மசாலா நல்லா கொதிக்க விட்டுட்டு எண்ணெய் பிரியிற வரைக்கும் பொறுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரியட்டும். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற முட்டையை நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே கீறி எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணெயில் நல்லா வறுத்துடலாம். எண்ணெயில் வந்து நல்லா வறுத்துடுவோம்.
ரொம்ப வேகமாக பண்ணும்போது பார்த்திங்கன்னா முட்டை உடஞ்சிரும். கொஞ்சம் பார்த்து பதமாக செய்யுங்க. இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு முட்டையை வந்து மேலே கீழே நல்லா பரட்டி விடுவோம். இப்படி நம்ம பரட்டி விடும்போது பார்த்திங்கனாக்கா முட்டை வந்து நல்லா நமக்கு ரொம்ப குழையாமல் நமக்கு கிடைக்கும். இருந்தும் அப்படி இருந்தும் நம்ம பாருங்கள் செம்ம சூப்பராக இருக்குது. பட் நான் கொஞ்சம் வேகப்படுத்துனதுனால ஒரு முட்டை உடஞ்சிருச்சு, பரவாயில்லை. நல்லா கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் மெதுவாகவும் பொறுமையாகவும் செய்தலாம். இப்போ இந்த வறுத்த முட்டையை அப்படியே எடுத்து வச்சுட்டு இப்போ கிரேவி பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிகிற தன்மைக்கு வந்துருச்சு. இப்போது இதில் வந்து நல்ல ஒரு திக்காக இருக்கிற மாதிரி, அதாவது கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், மிளகுத்தூள் இல்லை மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், இதையெல்லாம் போட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வறுத்துருவோம். நல்லா கொதிக்கட்டும். அந்த கொதிக்க கொதிக்க தான் வந்து அந்த மசாலா வந்து அப்படியே சுண்டி இறுகி எண்ணெய் பிரியும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சதுமே பார்த்திங்கனாக்கா அந்த பச்சை வாசமெல்லாம் போயிட்டு நம்ம நார்மலாக மசாலாவுக்கு என்னவா ரெடி பண்ணோமோ அந்த வாசம் நமக்கு கிடச்சிரும். அந்த டேஸ்ட்டும் நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். இப்போ பாருங்கள், திக்கான வந்து ஒரு கிரேவி, அதாவது தயிர் போட்டிருக்கேன், க்ரீமியாக போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா கொதிக்க விடுவோம். எந்த அளவுக்கு கொதிக்க விடுவோம், முதல்ல தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த வெண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து அந்த வெண்ணெய் பிரியும் பாருங்கள். இந்த மாதிரி பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து மேற்கொண்டு நமக்கு என்னென்ன தேவை, அதாவது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சு நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விடும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு நல்ல அந்த மசாலா கிரேவி வந்து பக்காவான பதத்துக்கு வந்துட்டு நமக்கு அந்த மசாலா பிரிஞ்சு எண்ணெய் மிதக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி மிதக்கிற ஒரு தருணம் தான் நமக்கு அருமையாக இருக்கும். மறுபடியும் ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட்டு பயன்படுத்திக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வைங்க. எடுத்து பாருங்கள். இப்போ பக்கவாக அந்த வெண்ணெய் பிரிஞ்சு அப்படி நமக்கு தரமான ஒரு கிரேவியே கிடச்சிருக்கு. இது வந்து க்ரீன் கிரேவி தான், அவ்வளோ சூப்பராக. இப்போ வறுத்து எடுத்த அந்த முட்டையை வந்து அப்படியே எடுத்து இதில் கொட்டிடலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, கீ ரைஸ், ஃப்ரை ரைஸ், இது எல்லாத்துக்குமே இந்த கிரேவி அவ்வளோ ஒரு காம்பினேஷன். செம்ம சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் நல்ல மணமாக சுவையாக இருக்குது. கண்டிப்பாக இது உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.